ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். உங்களோட சாய் உங்களுக்காக ஒரு புதிய அவதாரம் வந்து எடுப்பார். ஒவ்வொரு பக்தருக்கும் ஒவ்வொரு தேவைகளை பூர்த்தி செய்யவும் சாய் தினந்தோறும் அவதாரம் எடுத்துக்கிட்டே தான் இருக்கார். அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்சி கொடுத்தும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் செயல்பட்டுக்கிட்டே தான் இருக்கார். நிறைய நல்ல விஷயங்களை செய்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார். நிச்சயமாக உங்களுக்காகவும் அவர் வந்து அவதாரம் எடுப்பார். நம்பிக்கையோடு இருங்க. இந்த பதிவு தொடர்ந்து பேசுகிறதுக்கு முன்னாடி, ஏதாவது பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை உங்கள்கிட்ட வந்து சொல்லிக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம சேனல் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்ருக்கவங்களுக்கு கடந்த ஒரு வருடமாக ரொம்பவே என்னோடய வாய்ஸில் வந்து டிஃப்ரெண்ட் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். சம்மந்தமே இல்லாத மாதிரி எப்பொழுதும் வந்து கொஞ்சம் புரியாத மாதிரியும் கொஞ்சம் தடுமாறுற மாதிரியும் வந்திருக்கும். கஷ்டப்பட்டு பேசுகிற மாதிரி இருக்கும். அதுக்கான காரணம் என்னென்னு எனக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சுது. என்னென்னா, எனக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து டை தைராய்டு வந்து இருந்திருக்கு. தைராய்டு இருந்து அதை வந்து கவனிக்காமல் வந்து விட்டதுனால தான் இப்போ என்னோடய குரல் வந்து இந்த அளவுக்கு வந்து மோசமாகியிருக்கு. இப்போ தான் தெரிய வந்திருக்கு. இது சரியாவதற்கு இன்னும் ஒரு ஆறு மாதம் கூட வந்து ஆகலாம். ஏன்னா இன்றைக்கி தான் நான் முத முதல்ல வந்து டேப்லெட் வந்து போட ஆரம்பிச்சிருக்கேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாகும்னு இருக்காங்க. ஏன்னா வருஷ கணக்காக இதை பார்க்காம வந்து விட்டுட்டோம். அதனால தான். எதுக்காக இதை சொன்னேன் அப்படின்னா, நம்ம பல பேர் செய்கிற தவறு இதுதான். ஏதாவது நம்மளோட உடல்நிலையில் சின்னதாக ஒரு மாற்றம் நிகழ்ந்தால் கூட நம்மளே ஏதாவது ஒரு முடிவு பண்ணிக்கிறோம். ஏன்னா நான் அந்த தவறு தான் செய்தேன். நான் என்ன நினச்சேன்னா, இப்போ நிறைய கோயில்களுக்கு போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கோம். நிறைய ஊருக்கு வந்து போனதுனால அங்கே இருக்க தண்ணியெல்லாம் மாற்றி மாற்றி குடித்ததுனால இந்த மாதிரி ஆகிருச்சோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் காரணம் வந்து அது கிடையாது. அதே மாதிரி கொஞ்ச நாளாகவே என்னோடய முகத்துலேயும் வந்து வீக்கங்கள், அதாவது கொஞ்சம் சதை போட்ட மாதிரியே தான் இருக்குது. இத்தனைக்கும் வந்து விரதம்லாம் இருந்தேன், டயட்டில் இருக்கேன், நான்வெஜ்ஜும் வந்து விட்டாச்சு, பூண்டு வெங்காயம் கூட சாப்பிட்றதில்ல. அப்படி இருந்துமே என்னோடய உடல் எடை வந்து குறைவது ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. இதெல்லாம் எதனாலன்னு தெரியாமல் வந்தது. இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் தைராய்டு ப்ராப்ளம் வந்து இருக்குன்னு. சரி, ஒரு வழியாக நல்ல வழியாக தெரிஞ்சுக்கிட்டேன். தயவு செய்து இந்த மாதிரி தவறு யாரும் வந்து செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்போ நான் சொல்கிறேன். நான் செய்த தவறை நீங்களும் செஞ்சிடாதீங்க. உங்களோட உடல்நிலையில் ஏதாவது சின்னதாக ஒரு மாற்றம் வந்தால் கூட தயவு செய்து உடனடியாக அவங்களோட மருத்துவரை வந்து சந்திங்க. அவங்கள கேட்டு என்ன டெஸ்ட் எடுக்கணுமோ எடுத்து அதற்கான ட்ரீட்மெண்ட் வந்து ஆரம்பிச்சிருங்க. சாய் நம்ம கூட இருப்பார். ஆனால் அதுக்காக நம்ம எல்லாத்தையும் வந்து சாமி பார்த்துக்குவாரு, கடவுள் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு இருக்க முடியாதுல்ல. நமக்குன்னு கொஞ்சம் அறிவையும் கொடுத்துருக்காங்க. நம்ம அதை வந்து பயன்படுத்தணும். அதை நம்ம வந்து சரியான முறையில் வந்து பயன்படுத்தணும். அதை விட்டுட்டு எல்லாம் எனக்கு தெரியும், நான் நினைக்கிறதான் சரின்னு என்ன மாதிரி யோசிச்சிங்கன்னா அப்புறம் உங்களுக்கும் இதே நிலமை தான். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ வந்து தொடர்ந்து அஞ்சு வருஷமாக கேட்டுட்ருக்கவும் நல்லா தெரியும் என்னோடய குரல் எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னு. ஒரு ஆறு மாதம் முன்னாடி எனக்கு கோல்டு வேறு வந்து பிடிச்சிருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து பேசியிருந்தேன். சளி தொல்லை வேறு, இருமை வேறு, இருமல் வேறு, த்ரோட் இன்ஃபெக்ஷன் வேறு வந்து ஆகிருச்சு. அந்த டைமில் கமெண்ட்லலாம் ஒரு சில பேர் வந்து குடிச்சிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கியாப்பா அப்படிங்களான்னு சொல்லி கேட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நான் தடுமாறி தடுமாறி வந்து பேசுகிறேன். அப்போல்லாம் எனக்கு வந்து தெரியல, இப்போ தான் தெரியுது எந்த அளவுக்கு மோசமாக என்னோடய வாய்ஸ் வந்து மாறி இருக்குது அப்படின்னு. தயவுசெய்து இந்த மாதிரி நிலைமைக்கு போயிடாதீங்க. உங்களோட உடல்நிலையில் சின்னதாக ஏதாவது மாற்றம் வந்தால் கூட உடனடியாக மருத்துவரை சந்தித்து ஆலோசனை வந்து பெற்று ட்ரீட்மெண்ட் வந்து ஆரம்பிங்க. சாய் எப்பொழுதும் ஒரு துணையாக இருப்பார். நேற்று நம்ம வந்து பார்த்துருப்போம், இரண்டு அம்மா வயதானவங்களுக்காக நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணோம். அவங்களுக்கு வந்து பிறந்த நாள், அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொன்னோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் மருத்துவம் சார்ந்த வேலைகளில் ஈடுபட்டிருக்கோம் மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்காகவும் துப்புரவு தொழிலாளர்களுக்காகவும் அப்புறம் ஆம்புலன்ஸ் டிரைவர், அப்புறம் யார் யாரெல்லாம் அந்த மருத்துவம் சார்ந்த தொழிலெலாம் செஞ்சிகிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணோம். அதே மாதிரி தான் வெளிநாட்டில் வாழ்கிற ஒரு சில சகோதர சகோதரிகளும் வீசா கிடைக்காமலும் அப்புறம் அங்கே வந்து அவங்க சந்திக்கிற பிரச்சனைகளையும் வந்து நம்மளோட யூடியூப் கமெண்ட் செக்ஷன்லாம் சொல்லிகிட்ருக்காங்க. அவங்க வந்து தங்களோட குடும்பத்துக்காக உறவுகளுக்காக பல விஷயங்களை தியாகம் செய்து கொண்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். ஏன்னா அங்கெல்லாம் அவங்க நம்மளை மாதிரி நினச்ச டைமுக்கு வந்து கோவிலுக்கு போக முடியல. போகணும்னு நினச்சாலும் அங்கே போகிறதுக்கான வழியும் வந்து கிடையாது. ஏன்னா ஒரு சில ஊர்லலாம் வந்து நம்ம ஹிந்துஸ் கோவில்லாம் வந்து இருக்காது, நம்ம பாபா கோவில் கூட வந்து இருக்காது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இங்கேன்னு வந்து வந்துக்கிட்டு இருக்கு. சரி, எல்லாமே சரியாயிரும். அவங்களுக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அவங்களோட தேவைகள்லாம் பூர்த்தி ஆகணும். முக்கியமாக அவங்க வந்து மன நிம்மதியோடு இருக்கணும். ஏன்னா நம்மளாம் இங்கே நம்மளோட யார்கிட்டையாவது மனம் விட்டு வந்து பேசலாம். அங்கே அவங்களால மனம் விட்டு பேசுவதற்கு கூட அது முடியாது. அப்படி பேசுறதுக்கு யாராவது இருந்தால் கூட அதுக்கான கால சூழ்நிலையோ இல்லை நேரமோ கூட கிடைக்காது. டைம் டேபிள் வாழ்க்கை மாதிரி ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருப்பாங்க. குடும்பத்தோடு அங்கே வாழ்கிறவங்க கூட எல்லாரும் வேலை செஞ்சால் தான் குடும்பத்தை வந்து ரன் பண்ண முடியும்.
ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே வந்து விலைவாசி எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களாம் சந்தோஷமாக இருக்காங்கன்னு. அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்களும் ரொம்ப கஷ்டத்தோட தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு கிடைக்காது. சாப்பாடு விஷயம் மட்டும் கிடையாது, எல்லாமே எல்லாமே கஷ்டம்தான் அவங்களுக்கு. சொந்த நாட்டை விட்டுட்டு நம்ம இந்தியாவில் சேர்ந்தவங்க கூட லீவுக்கு வந்து வந்துடுறாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்தியாவுக்கு வந்துட்டு போகிறாங்க. இந்த இலங்கையிலேருந்து போனவங்க அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வருஷம் ஆணுச்சோ தெரில. ஒரு சில பேர்லாம் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு என்னோடய நாட்டுக்கு போய், பத்து வருஷம் ஆயிடுச்சு, இருபது வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லும் போதெல்லாம் கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இப்போ நம்ம ஊரை விட்டுட்டு வேறு ஊரில் நம்ம இருந்தால் கூட நம்ம ஊர் மாதிரி வருமா அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதாவது நம்ம தமிழ்நாட்டிலேயே வேறு ஊரில் போயிருந்தால் கூட நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ஊர் மாதிரி வருமான்னு நம்ம எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க சொந்த நாட்டையே விட்டுட்டு அத்தனை பல ஆயிரம் கிலோமீட்டர் கடந்து தன்னோட குடும்பத்துக்காக வேறு வழி இல்லாமல் வாழ்க்கை வாழ்ந்தே ஆகணும் அப்படிங்கிற அந்த சூழ்நிலைக்காக வேறு வழி இல்லாமல் வாழ்ந்துகிட்ருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் மன நிம்மதியை கொடுக்கணும், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணும்னு இந்த பதிவு பார்த்துட்ருக்க ஒவ்வொருத்தரும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. வெளிநாட்டில் வாழ்கிற யாரும் வந்து நிம்மதியாக வாழலை, மிஷின் மாதிரி வாழ்ந்துட்டுருக்காங்க. குடும்பத்தோடு வாழ்ந்துட்டுருக்கவங்க கூட, ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கவங்க கூட அவங்களோட அப்பா கூட, அம்மா கூட, குழந்தைகள் கூடன்னு அவங்க வந்து நேரம் ஒதுக்கி வந்து பேசிக்க கூட முடியாத ஒரு வாழ்க்கை. ஆளாளுக்கு ஒரு பக்கத்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அப்படி வாழ்ந்தால் தான் அவங்களால அங்கே வந்து வாழ முடியும். ஒரு வீட்டில் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஊரில் நம்ம நாட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்துக்கு யாராவது ஒருத்தர் வேலைக்கு போனால் கூட அந்த குடும்பமே நல்லாயிருக்கும். ஆனால் அங்கே வந்து அப்படி கிடையாது. எல்லாரும் வேலை செஞ்சாகணும். அப்போ தான் அந்த குடும்பத்தில் வந்து நடக்க வேண்டிய வேலைகள் எல்லாம் வந்து சரியாக தான் நடக்கும். ஏன்னா அங்கே லிவிங் காஸ்ட் எல்லாமே வந்து அப்படியே அதிகமாகுது. இதுக்கு இடையில அவங்க குடும்பத்தோடு ஒதுக்குற நேரமும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து விடுமுறை கிடைச்சிதுன்னா அன்றைக்கி வீட்டில் மற்றவங்களுக்கு வந்து விடுமுறை வந்து இருக்காது. இப்படி தான் அவங்களோட வாழ்க்கையும் வந்து போய்கிட்டுருக்கு. அவங்களோட நிம்மதிக்காகவும் உடல்நிலைக்காகவும் நம்ம இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம் வெளிநாட்டில் வாழ்கிற சகோதர சகோதரிகளுக்காக. என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அவங்களால நினச்சப்ப நினச்சவங்கள போய் பார்க்க முடியாது. ஒரு ஊரில் நம்ம அவங்க நாட்டில் வந்து இருக்காங்க, அவங்க நம்ம வேறு நாட்டில் இருக்கோம். ஒரு வீட்டில் ஒரு உறவினர்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, மாமா ஏதோ தவறிட்டாங்க, சித்தப்பா இறந்துட்டாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆனால் கூட அவங்கள போய் அந்த இறுதி சடங்கில் கூட அவங்களால போய் கலந்துக்க முடியல. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா வந்து பார்க்க முடியல, குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட வந்து பார்க்க முடியல. எல்லாம் ஃபோனில் பார்த்து எவ்வளோ விஷயம் வந்துருக்கு. ஏன்னா அந்த உணர்வெல்லாம் வந்து வார்த்தையால் வந்து விவரிக்க முடியாது. ஒரு அஞ்சு வருஷம் இருந்தேன், என்னாலேயே வந்து அதை வந்து சொல்ல முடியாத ஒரு வேதனை, தவிப்பு அது.
அது வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வெறும் வார்த்தையால் சொல்லிட்டு போயிடலாம், அவங்களுக்கு என்ன வெளிநாட்டில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே அனுபவிக்கிற கஷ்டம் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க எல்லோரும் நிம்மதியாக இருக்கணும், உடு முழு உடல் ஆரோக்கியத்தோடு வாழணும்னு நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் இன்றைக்கி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தில் யார் யாரெல்லாம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்களோ அவங்களுக்காகவும் இன்றைக்கி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.